Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமானவராய் இருக்கிறார். எல்லா துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். பலவீனம், வியாதி, போராட்டம், பிரச்சனை, தேவைகளோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு பலவிதமான போராட்டங்கள் சூழ்ந்திருக்கலாம். நேற்று இரவு வரைக்கும் என்ன செய்வது என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்காகவே தீர்க்கமான வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் தேவனுடைய வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். விசுவாசத்தோடு நீங்கள் வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். லூக்காவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பூமி எங்கிலும் இழந்து போகிற நிலைமை உண்டு. இந்த பூமி எங்கிலும் ஒருவராலும் விடுதலை இல்லை, ரட்சிப்பு இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்த நோக்கம், 2000 வருடங்களுக்கு முன்பாக பிறந்த நோக்கம், பலவித நோக்கம் உண்டு. பாவிகளை ரட்சிக்க வந்தார். ஆண்டவர் சாபங்களை சுமந்து தீர்க்கிறவராய் வந்தார். ஆண்டவர் மீட்பராய் வந்தார். நம்மோடு கூட இருக்கிறவராய் வந்தார். இன்றைக்கு ஆண்டவர் பிசாசின் கிரியைகளை அழிக்கிறவராய் பூமிக்கு வந்தார். சமாதானம் கொடுக்கிறவராய் வந்தார். இப்படி பல காரியங்களை வேதத்தில் வாசிக்க முடியும். இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? நமக்காக ஜீவனை கொடுக்க, நமக்காக பாவங்களை மன்னிக்க, தமது இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுக்க, பரிசுத்த வாழ்க்கை கொடுக்க, நித்திய ஜீவனுக்கு நம்மை கொண்டு போக இயேசு பாவ பரிகாரியாய் பூமிக்கு வந்தார். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார். இன்றைக்கும் பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு வந்த இன்னொரு நோக்கம் இழந்ததை தேட ரட்சிக்க. நம்முடைய ஆத்துமா இழந்திருக்கலாம். நம்முடைய குடும்ப உறவு, அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, சுக, பலன், ஆரோக்கியத்தெல்லாம் நீங்கள் ஒருவேளை இழந்திருக்கலாம். அன்றைக்கு பாருங்கள், சகேயு என்ற மனுஷனுடைய வீட்டுக்குள் இயேசு கிருபையாக அவர் தேடி வந்தார். அவரை தேடுவதற்கு அவன் மிகுந்த பிரயாசப்பட்டு காட்டத்தி மரத்தில் ஏறினான். இயேசு எப்படிப்பட்டவரோ அந்த வாஞ்சை இன்றைக்கு நமக்கு வேண்டும். நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, எந்த சூழல் இருந்தாலும் சரி, இயேசுவை தேட ஆரம்பியுங்கள். இயேசுவினுடைய விடுதலை தேட ஆரம்பியுங்கள். அவர் மேல் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டுடைய அன்பை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சி நீங்கள் இழந்து போனதை அவரிடத்தில் கேட்டு தேட ஆரம்பியுங்கள். அந்த மனுஷன் சகேயு, அவன் பெயருக்கு நேர்மையானவன் என்று அர்த்தம். ஆனால் வாழ்க்கை நேர்மை அல்ல, அதற்கு மாறான ஒரு வாழ்க்கை. பொருளாசை, பண ஆசை, அநியாயமாய் சம்பாதிக்கிற ஒரு வாழ்க்கை. அநேகரிடத்துல அவனுக்கு கெட்ட பெயர் உள்ள ஒரு வாழ்க்கை, அந்த ஊரிலே அவனுக்கு அநேக குற்றச்சாட்டுகள் உள்ள வாழ்க்கை. ஆனால் அவன் இயேசுவை தேடினான். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். அந்த நிலைமையிலிருந்தே இயேசுவை தேட ஆரம்பிங்கள். அவனை இயேசு தேடி வந்து அவன் இருந்த ஸ்தானத்தை விட்டு கீழே இறங்கி வா என்று சொன்னவுடனே கீழ்ப்படிந்தான். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை பெரிய ஸ்தானத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு போராட்டத்தினாலும் பரவாயில்லை, இயேசுவை தேடுவதற்கு ஒரு தாழ்மை அவசியம், ஒரு வைராக்கியம் அவசியம், ஒரு விட்டு கொடுத்தல் அவசியம். இறங்கி வாருங்கள். உங்களுடைய மேட்டிமையிலிருந்து, பாரம்பரியத்திலிருந்து, சடங்காச்சாரத்திலிருந்து, மாம்ச வைராக்கியம், இறுதி கடினத்திலிருந்து, உங்களுடைய எல்லா சூழலிலிருந்து இறங்கி வாருங்கள். இப்பொழுது ஆண்டவர் பாருங்கள், அவன் வீட்டுக்கு போய் சொல்லுகிறார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஆமென். உங்கள் வீட்டுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு ரட்சிப்பை கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராயிருக்க. அது மாத்திரமல்ல, இழந்து போனதை தேடுகிறார், ரட்சிக்கிறார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில திரும்ப உங்கள் வாழ்க்கையின் மேன்மை கொடுப்பார், திரும்ப உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பார், திரும்ப சுகபலத்தை கொடுப்பார், திரும்ப உங்கள் குடும்பம் இணைக்கப்படும், திரும்ப உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய சம்பாத்தியங்கள் திரும்ப கிடைக்கும். எதெல்லாம் உங்களை விட்டு இழந்து போனதோ அதெல்லாம் தேவன் திரும்ப கொடுப்பார். அதற்கு முன்பாக உங்கள் ஆத்துமா தேவனிடத்திலே வர வேண்டும், தேவனுடைய ஒரு மாற்றத்துக்குள் வர வேண்டும். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். சோர்ந்து போகாமல் அன்றைக்கு சகேயு தான் இருந்த நிலைமையிலே ஆண்டவரை தேடினது போல இப்பொழுது நீங்கள் தேட ஆரம்பிங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இழந்ததை தேடவும் ரட்சிக்க வந்த மனுஷகுமாரனாய் எங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் சர்வவல்ல தேவனாய் ஆண்டவரே வெளிப்பட்டீரே. அன்றைக்கு சகேயு வீட்டுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, விடுதலை கொடுத்து அவன் இழந்ததை நீர் கொடுத்து ஆசீர்வதித்தீரே. இந்த காலையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும், குடும்பத்தாரையும், வாலிப பிள்ளைகளையும் ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கையிலும் இழந்த நன்மைகள், ஆத்துமாவிலே ஆண்டவர் சந்தோஷம், மகிழ்ச்சி, பலன் இல்லாமல் வியாதியிலே எதையெல்லாம் இழந்து, சம்பாத்தியத்தெல்லாம் இழந்து, உறவை இழந்து, அன்பை ஆண்டவரே சமாதானத்தை இழந்திருக்கிற அத்தனை பேரையும் சந்தித்து நீர் மீட்டெடுக்கும்படி ஜெபிக்கிறேன். பாவத்தின் நிமித்தம் இப்படி வாழ்க்கையே கெட்டுப்போனதை எல்லாவற்றையும் நீர் தாமே விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருடைய ஆத்துமா ஆண்டவரே இன்றைக்கு ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பாவத்தினால் வந்த வியாதி படுக்கைகள், குடிப்பழக்கம், போதை காரியங்கள், இன்னும் முரட்டாட்டம், கீழ்ப்படியாத பிடிவாத குணத்திலே குடும்ப உறவை இழந்திருக்கிற பிரிந்திருக்கிற குடும்பங்களை ரட்சிக்கும்படி விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். வியாதியில் உள்ளவர்களை இப்பொழுது தொடும். இயேசுவை தேடி வர எல்லா விதத்திலும் தாழ்மைப்படட்டும். பெருமை மேட்டிமை எல்லாம் உடைத்தெறிவீராக. இயேசுவின் சமாதானம் இறங்கட்டும். அற்புதம் செய்கிறீர், நன்றி. சகேயுவுக்கு செய்த அதே அற்புதம் விடுதலை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாய் உங்களை ஆண்டவர் சந்திப்பார், இழந்ததை தருவார்.